மனைப்பிரிவு ஒப்புதலில் நான் கிரையாவணம் வச்சுருக்கேன், எனக்கு பட்டா இருக்குது, புல வரைபடமும் இருக்குது. ரோடுக்கு உண்டான அணுகு சாலை வந்து நிலையில் உள்ள சாலை, அதாவது அரசுக்கு சொந்தமான நிலையில் உள்ள சாலை. இப்போ வந்து நான் வந்து அனுமதிக்கு அப்படி போகிறேன், அது வந்து ஒம்பது மீட்டர் ரோடு. நான் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு கட்டடம் அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்காக வேண்டி வந்து நான் வந்து முறையாக வந்து பதிவு பெற்ற பொறியாளர்கிட்ட அணுகி நான் வரைபடம்லாம் தயாரித்து நான் வந்து பதிவேற்றம் செஞ்சேன். ஆனால் நகர் ஊரமைப்பு இயக்க அதிகாரிகள் வந்து நேராக வந்து இட நேராய்வு செஞ்சதில் எனக்கு அந்த ஒம்பது மீட்டர் ரோடுக்கு பதிலாக எட்டு புள்ளி அஞ்சு மீட்டர் ரோடு தான் இருக்குது, பாயிண்ட் ஃபைவ் வந்து அங்கே குறைவாக இருக்குன்னு சொல்லி என்னோடய விண்ணப்பத்தை நிராகரிச்சிட்டாங்க. அதாவது வந்து தள்ளுபடி செஞ்சிட்டாங்க, ரிட்டர்ன் போட்டாங்க. இதுக்கு நாங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, நல்லா தெரிஞ்சுக்குங்க, வருவாய்த்துறை ஆவணங்களை மட்டும்தான் நம்ம நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் நம்ம பார்க்கணும். இப்போ நீங்கள் உங்களுடைய நிலத்துக்கு அடுக்குமாடு குடியிருப்பு நீங்கள் கட்ட போகிறீங்க, பட்டா இருக்குது, புல வரைபடம் இருக்குது, கிரையாவணம் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் வந்து சாலைக்குண்டான அணுகு சாலைக்குண்டான புல வரைபடத்தில் நிலையில் உள்ள சாலை எக்ஸிஸ்டிங் ரோடில் உங்களுக்கு ஒம்பது மீட்டர் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒம்பது மீட்டர் தான் எடுத்துக்கிறணும். ஆனால் நிலையில், அதாவது பூமியில் தற்சமயத்துக்கு எயிட் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் அகலத்தில் தான் உங்களுக்கு வந்து ரோடு இருக்குது. ரெண்டு பக்கமும் என்க்ரோச்மெண்ட் வந்துருச்சு, இல்லை ரேம்ப் போட்டாங்க, ஒரு வீட்டிலேருந்து ரேம்ப் போட்டாங்க, அந்த பக்கம் ரேம்ப் போட்டாங்க, அதெல்லாம் வந்து நம்ம பார்க்க முடியாது. அது நம்மளுடைய வேலைகள் கிடையாது, அது லோக்கல் பாடியோட வேலை, உள்ளாட்சி அமைப்புகளோட வேலை. ஸோ அது வந்து பாயிண்ட் ஃபைவ் வரல என்க்ரோச்மெண்ட் எடுத்துட்டாங்கன்னா அதுக்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் மேலதிகாரிகளை தொடர்பு கொண்டு, சார் எங்களுக்கு ரெக்கார்ட்ஸ் பக்காவாக இருக்குது, நாங்கள் ஒம்பது மீட்டர் ரோடு தான் வச்சுருக்கோம், இது இங்கே பாருங்கள் ரெக்கார்டில் கிளியராக இருக்குது, அணுகு சாலை எங்களுக்கு ஒம்பது மீட்டர் ரோடு தான் வருது அப்படின்னு சொல்லி மேலதிகாரியை தொடர்பு கொள்ளுங்கள். அவங்ககிட்டையும் சரியான முறையில் வந்து ஒரு உதவி இயக்குனரை பார்த்து அவங்ககிட்டையும் சரியான முறையில் வந்து இல்லை பூமியில் இப்படி இருக்குது நாங்கள் என்ன செய்கிறது அந்த மாதிரி ஏதாவது சொன்னாங்கன்னா, நீங்கள் மரியாதைக்குரிய இயக்குனர் வந்து சென்னையில் இருக்காங்க, அவங்கள அணுகி நீங்கள் உங்களுடைய ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் எல்லாம் கிளியராக காமிச்சிங்கன்னா அவர் உரிய முறையில் நடவடிக்கை எடுத்து உங்களுக்கு வந்து உங்களுடைய கட்டட திட்ட அனுமதிக்கு அனுமதி பெறுவதற்கு உடனடியாக தீர்வு ஏற்படுத்தி கொடுப்பார்.